செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
எஸ்,
அவர் வர்றேன்னு சொல்றாங்க. அவர் எப்போ வருவாரு?
அவரும் வராரு. அவர் தனியா வரல, கூட இவரையும் கூட்டு வராரு.
அவரும் வராரா? பாண்டிச்சேரியில ரேஷன் கடை இருக்கா இல்லையா?
உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொல்லுங்க.
எனக்கு உண்மையிலே தெரியாது. தலைவர் பேசிய பிறகுதான் பாண்டிச்சேரியில இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதே எனக்கு இப்பதான் தெரியுமே.
வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் பேசியதில் ஒரு வார்த்தை தவறு இல்லை, ஒரு சொல் கூட தவறு இல்லை. அவர் உள்ளதை பேசினார், உண்மையை பேசினார், உள்ள சான்றோடு பேசினார். உண்மையிலே அவர் வந்து அரசியல் சான்றோடு பேசியிருக்கிறார், அரசியல் சாணக்கியத்தனத்தோடு பேசியிருக்கிறார். ஆனா அரைகுறைகளுக்கு அது புரியல. உண்மையிலே வரலாறு இவர்களை மன்னிக்கவே மன்னிக்காது. அது என்ன பேர்? இப்போ டிவிகேக்கு எதிராக தம்பி எவ்வளவு செலவு பண்ணியிருந்தாங்க?
17 கோடியா?
கிட்டத்தட்ட 17.5 கோடி, 17.75 கோடி. இந்த தூய்மை தொழிலாளர்கள் கேட்கக்கூடிய அந்த ஒரு நிவாரணம் இருக்கு பாருங்க, அவங்களுடைய உரிமைகள் இருக்கு பாருங்க, அதுக்கு அதெல்லாம் ரஃபா கால்குலேட் பண்ணா கிட்டத்தட்ட அது ஒரு 20 கோடி வரும்.
பிஜேபியை பத்தி பேசல அப்படின்னு சொல்றாங்களே.
அப்போ ஒன்றிய அரசுனா என்ன, செக்கோஸ்லோவேக்கியா அரசா? இல்ல புரியல எனக்கு. தலைவருக்கு ஒரு விஷன் இருக்கு, தலைவருக்கு ஒரு தெளிவு இருக்கு, தலைவர் நெஞ்சில தூய்மை இருக்கு, அவர் கண்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷன் இருக்கு. அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். இங்க பிறப்பால ஒருத்தர் உயர்த்து ஒருத்தர் தாழ்ச்சின்னு கிடையாது. வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை என்பதும் டிப் ஆஃப் ஐஸ்பெர்க், இமயமலையின் உச்சியை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அதன் ஆழத்தில் வேர்களில் இருக்கிறார் எங்களுடைய வெற்றி தலைவர். அவருடைய ரூட்ஸ் ரொம்ப பெருசு. இவ்வளவும் தெரிஞ்சு அறிஞ்சு அதை ஸ்டடி பண்ணி மைண்ட்ல வச்சுதான் தலைவர் அப்படி பேசுறாரு. அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் 1000 அர்த்தம் இருக்கு. அது மேனிஃபெஸ்டோ வரும் பாருங்க. இப்பயாவது பல பேருக்கு வயித்தெரிச்சல் குளிர் ஜலம் வருது. நம்ம மேனிஃபெஸ்டோ வரும்போது முடிஞ்சு. அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நம்மிடையே தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் பாசத்திற்குரிய தம்பி லயோலாமணி வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கண்ணே.
அவரிடம் பல கேள்விகள் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம்.
இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் கேள்வியா கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம தம்பிங்க நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க வந்து ராஜமோகன் அண்ணாட்ட கேள்வி கேளுங்க அப்படின்னு.
அதெல்லாம் கிடையாது, நான் தான்ப்பா உங்களை கேள்வி கேட்கணும்.
இது ஒரு முறை ஒரு மாற்றி நம்ம போனோம், நல்லா இருக்கும்.
அப்படியா?
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
சரி கேளுங்க.
எனக்கும் அந்த ஒரு சந்தேகம் இருக்கு, இதை பார்க்கக்கூடிய பலருக்கும் அந்த சந்தேகம் இருக்கு.
ம் சரி.
அதை நீங்க சரியா சொல்லிருங்க.
ம்
பாண்டிச்சேரியில ரேஷன் கடை இருக்கா இல்லையா?
<laughs> பாண்டிச்சேரியில ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கடை உண்மையிலேயே இல்லை. இப்ப இந்த வரலாறை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இது சம்பந்தமா விகடன்ல கூட ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. 2016ஆம் ஆண்டு வரைக்கும் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில ரேஷன் கடைன்ற ஒரு அமைப்பு இருந்தபோது, அப்ப வந்து ஒரு ஆளுநர் நினைவு சரியா இருக்கும்னா கிரண்பேடின்னு நினைக்கிறேன். அதுல பல குளறுபடிகள்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த ரேஷன் கடையை வந்து டைரக்ட் பெனிஃபிட், அதாவது அந்த பயனாளர்களுக்கு அக்கௌண்ட்ல வேணா காசு போட்டுடலாம், ரேஷன் கடையை வேணான்னு மூடி இருக்கிறாங்க.
அதுக்கு பிறகு 2016க்கு அப்புறமேட்டு 2024 வரைக்கும் ரேஷன் கடை இல்லை. அப்போ ஆல்ரெடி அந்த ரேஷன் கடைகள்லாம் இருந்ததுல பல வாடகை கட்டடங்களாக தான் இருந்திருக்கும். அதையெல்லாம் பூட்டு போட்டிருக்கிறாங்க. பூட்டின கட்டத்துக்கு இவங்க சரியா வாடகை கட்டணும்ல, வாடகை கட்டலை. இப்போ 2024 பல்வேறு அழுத்தங்களுக்கு பிறகு என்ன முடிவு பண்றாங்கன்னா, இந்த ரேஷன் கடைகளை இலவச அரிசி கொடுக்கலாம். நல்லா கவனிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு தெரியும், ரேஷன் கடையில் போய் தான் நான் வந்து இப்போவும் பொருள் வாங்கிட்டு இருக்கிறேன். நான் போயிட்டு பாமாயில் பாக்கெட்டு, பச்சை அரிசி, பருப்பு, சர்க்கரை தேவையானதுச்சுன்னா அங்கே சின்ன சின்ன பாக்கெட்டில் மளிகை சாமான்லாம் சேர்த்து ரேஷன் கடையில் மாதந்தோறும் போய் என்னுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு வாங்கிட்டு வந்து நான் வந்து வீட்டில் அது வந்து ஒரு கடமையாகவே வச்சிருக்கிறேன். ஆனால் அங்கே அரிசியை மட்டும் இலவசமாக தரலாம். ஏன்னா அந்த அரசியல் அழுத்தம் காரணமாக அரசாங்கம் முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்க, போய் பார்த்தா ஏற்கனவே வாடகை கட்டாத ரேஷன் கடையை எப்படி அந்த ஹவுஸோட லேண்ட்லார்டு தருவார்? தரல.
தரல.
இப்போ கொடுக்குறோன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, கொடுக்கவும் முடியல. அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு எம்எல்ஏக்கு தெரிஞ்ச வீடு, அமைச்சருக்கு பக்கத்து வீடு, அது மாதிரி ஒரு இடத்துல வச்சு சும்மா 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி 10 பேர்ட்ட கொடுக்கறது, போட்டோ எடுக்கிறது.
ஓ சரி சரி, இங்க நம்ம ஆட்கள் பண்ற மாதிரி.
அதே தான், அதே டெய்லர், அதே உங்களுக்கு ரொம்ப பிடித்த மாணவர்கள்.
ஆ சரி, நம்ம ஆட்கள். ஆ ரைட்டு. ஆ
நீங்க பேசும்போது அவங்கள பத்தி தானே அடிக்கடி பேசுவீங்க.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நேஷனல் லெவல்ல அவங்க, மாநில லெவலில் இவங்க, யூனியன் டெரிட்டரியில இதே மாதிரி நடக்கிறத பார்த்துட்டு மக்கள் உண்மையிலே கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க.
ஆமாம், மாநிலம் இவங்க
அப்ப என்னன்னா, ஃபுல்லி ஃபங்க்ஷனல் ரேஷன் கடைகள் இப்போ இல்லை. ஆனா ரேஷன் கார்டு இருக்கு, அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு. இப்ப இப்படியெல்லாம் இருக்கு. இது போன்ற விஷயங்கள், இப்படி ஒரு ஆய்வு கட்டுரை ஆனந்த விகடன்ல வந்திருக்கு. அதை தான் நான் சொல்றேன். இப்படி ஒரு விஷயமே வெற்றி தலைவர் பேசின பிறகுதான் உலகத்திற்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கு.
உண்மைதான்.
உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொல்லுங்க.
எனக்கு உண்மையிலே தெரியாது. தலைவர் பேசிய பிறகுதான் பாண்டிச்சேரியில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதே எனக்கு இப்பதான் தெரியுமே.
வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் பேசியதில் ஒரு வார்த்தை தவறு இல்லை, ஒரு சொல் கூட தவறு இல்லை. அவர் உள்ளதை பேசினார், உண்மையை பேசினார், உள்ள சான்றோடு பேசினார். உண்மையிலே அவர் வந்து அரசியல் சான்றோடு பேசியிருக்கிறார், அரசியல் சாணக்கியத்தனத்தோடு பேசியிருக்கிறார். ஆனா அரைகுறைகளுக்கு அது புரியல. அது வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ற பேர்ல இல்ல, அவங்கள சொல்ல, நம்ம தமிழ்நாட்டுல நிறைய அரைகுறைகளுக்கு பஞ்சம்.
இந்த அறக்குறைகள்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லலை, சரி அவங்கள தான் கேட்குறேன், அவங்கள எதுவும் சொல்லலைல்ல.
நீங்க மூத்த பத்திரிகையாளர்கள் யாரையா நினைச்சீங்களா? இல்ல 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 இருக்கலாம்.
பல பேரை நினைச்சேன், அதுக்கு தான் கேட்குறேன்.
யார் யாருக்கு எது எது பொருந்ததோ அவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டோம். இப்போ உள்ளபடியே பாண்டிச்சேரியில ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கடைகள் ஃபுல்லி ஃபங்க்ஷனல் ரேஷன் கடைகள் என்பது இப்போ வரைக்கும் இல்லை. இருக்கணும், வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. அதனால தான் தலைவர் பேசும்போதே 16 முறை தீர்மானம் நிறைவேற்றின அதை சுட்டி காமிச்சு, தமிழ்நாடு போல பாண்டிச்சேரியும் ஒரு மாநிலம், இதுக்கு எத்தனை வாட்டி கோரிக்கை வைக்கிறது? இன்ஃபேக்ட் மொத அடியே ஒன்றிய அரசு மீது தான் அடிச்சார். திரும்ப என்ன சொன்னாங்க?
ஆனா அவன் வந்து பிஜேபியை பத்தி பேசல அப்படின்னு சொல்றாங்களே.
அப்போ ஒன்றிய அரசுனா என்ன, செக்கோஸ்லோவேக்கியா அரசா? புரியல எனக்கு. இவர் ஒன்றிய அரசுன்னு சொன்னா அது பிஜேபி அரசு தான். சரி, ஒன்றிய அரசுன்னு சொன்னாரு, பாஜகன்னு சொல்ல, சரி பாஜக அரசுன்னு சொன்னாரு, இல்ல பாஜக அரசுன்னு சொன்னாரு, நரேந்திர மோடின்னு சொல்ல, சரி மோடி அரசு, மோடி தான் சொன்ன, நரேந்திர மோடின்னு சொல்ல. ஏய், அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன? இவர் எதை சொல்றாரு அப்படிங்கிறது கிடையாது. இவர் சொல்றதுல குத்தங்குறை கண்டுபிடிச்சி அதை பத்தி பேசி மக்களை திசை திருப்புறதா உன்னுடைய நோக்கம். முத அடியே ஒன்றிய அரசு தான் அதை பத்தி கடுமையா சொல்லியிருக்காரு. Pondicherry deserves a state.
லெவல்ல ஒரு ரெகக்னேஷன், அது வந்து லாங் பெண்டிங் டியூ, அதை பண்ணுங்கன்னு துணிச்சலோட அவர் வந்து ஒன்றிய அரசும் பேசியிருக்கிறாரு. ரேஷன் கடையை தரங்கய்யா, அது ஃபுல்லி ஃபங்க்ஷனாக கொண்டு வாங்கய்யா, அது மக்களுக்கான விஷயங்களை பண்ணுங்கய்யான்னு வெற்றி தலைவர் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு. இதுதான் உண்மை.
இல்லை, உண்மையிலே அது தலைவர் பேசிய பிறகு நிறைய தாய்மார்கள், பாண்டிச்சேரியில் இருக்கிற தாய்மார்கள் பல யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே எங்ககிட்ட ரேஷன் அட்டை இருக்கு, ரேஷன் கடைகள் இங்கே இல்லை, பொருள் இல்லைன்னு பாண்டிச்சேரியில் இருக்கிற மக்களே பேசியிருக்கின்ற பொழுது இங்கே பல பேர் வந்து அவர் தப்பா பேசிட்டாருன்னு ஒரு பொய்யான ஒரு பரப்புரை செய்கிறாங்க.
பாத்தீங்களா?
இந்த காணொலி வாயிலாக நீங்கள் வந்து சரியான கருத்தை சொல்லிட்டீங்க. இப்போ தமிழ்நாட்டு சமாச்சாரத்துக்கு வருவோம்.
வாங்க.
இது என்ன மாடல்?
இப்போ அவங்க திராவிட மாடல் 2.0 மாடல்னு சொல்றாங்க.
அது இன்னும் கூடுதல் என்ன சொல்லுவாங்கன்னா சமூக நீதி மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, Social justice model.
அப்போ சமூக நீதி மாடல்னா ஒடுக்கப்பட்ட மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற மக்களை எல்லாம் உயர்த்துவது, அவங்க கேட்கக்கூடிய அங்கீகாரத்தை கொடுப்பது, இதுதானே சமூக நீதினு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
ஆனா பல நாட்களாக தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஏன் போராடுறாங்க? எதுக்கு போராடுறாங்க?
இந்த தூய்மை பணியாளர்கள்னு பேரு வச்சியே சோறு வச்சியான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர்களுக்கு தேவைப்படுவது சலுகைகள் கிடையாது, அவர்களினுடைய உரிமைகள். வேறு யாராவது போராடும் போது நான் வேணா உனக்கு சோறு போடுறேன், ஆனா நீ கேட்கிற சம்பளத்தையோ நீ கேட்கிற உன்னுடைய உரிமையை தரமாட்டேன்னு சொல்வீங்களா? அப்ப இதுவே சோசியல் ஜஸ்டிஸ் மட்டும் கிடையாது, இது ஹியூமன் ரைட்ஸ் இல்லாத விஷயம்.
இல்லை, அந்த தூய்மை பணியாளர் குறித்து கேள்வி கேட்கின்ற பொழுது அமைச்சர் சேகர் பாபு ஐயோ அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சிரிச்சுட்டு போறாரு, எந்திரிச்சு போறாரு.
இது எதோடைய அறிகுறி? இது பிளாஸ்டிக் சேர் போடுறதுனோட இன்னொரு வெளிப்பாடு தான். போராட்டத்தில் ஈடுபடுற தோழர்களை நேர்ல போய் நான் பார்த்தேன். 10 நாள் உண்ணாவிரதம் முடிகிற போது நாங்க போய் பார்த்தப்ப பதறிச்சு.
ஆமா, அந்த இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அப்போ ஏதோ ஒரு கடிதம் உங்ககிட்ட கொடுத்தாங்களாண்ணே?
ஆமாங்க, கண்ணெல்லாம் அப்படியே உள்ள சொருகி அந்த அம்மாவை பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசுடைஞ்சு போச்சு. அப்போ கூட என்ன தெரியுமா, ஒரு ஓரமா என்ன தெரியுமா நினைச்சேன், சரி 10 நாள் ஆயிப்போச்சு, கூப்பிட்டு பேசுவோம். கூப்பிட்டு பேச மாட்டாங்க தம்பி. எது தடுக்குது? யா, மனசாட்சியுள்ள ஒரு மனுஷனா இருந்தா சரி வா, ஏன் உயிரை பணைய வச்சு ஏன் போராடுறீங்கம்மா அப்படின்னு அந்த அம்மாவை கேட்கலாம்ல. அந்த 4 தோழர்ல ஒரு அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகி அதுக்கப்புறம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணாங்க. அப்ப இவங்க என்னன்னா முழுக்க முழுக்க இது இந்த தூய்மை பணியாளர்கள் என்பதாலே இவங்க வந்து அதை வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றதுன்னுவாங்கல்ல, இதுக்கு பேரு சமூக நீதி மாடல்.
இல்லை, அவர் எதிர்கட்சியில ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்ற பொழுது நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களோடு இருக்கிறேன்னு சொன்னாரு. கட்டுரைகள்லாம் வெளியிட்டாரு, கடிதங்கள்லாம் வெளியிட்டாரு. இப்போ ஏன் அவர் கண்டுக்க மாட்டேன்றாரு?
எதிர்கட்சியா இருந்த போது இவங்க கிட்ட மட்டுமா சொன்னாரு, மருத்துவர்கள் போராடின போது உண்ணாவிரத திடலுக்கே போய் அவங்க கையை வாங்கி சத்தியம் பண்ணி நம்ம ஆட்சி வந்தோம்னா நீங்க கேட்கறதெல்லாம் சரி செய்யப்படும்னாரு. அரசு ஊழியர்களுடைய போராட்ட திடலுக்கு போய் அவங்க கையை பிடிச்சி பழைய ஓய்வூதிய திட்டம் கட்டாயம் கொண்டு வந்துருவேனாரு. எனக்கு தெரிஞ்ச உலகத்துல மருத்துவர்கள் பாத யாத்திரை போய் நான் இங்கதான் பார்த்தேன்.
மருத்துவமனை நல்லா இருக்குன்னு சொன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் மருத்துவர்கள் தானே. மாற்று கருத்து இருக்கா?
மருத்துவர்கள் தான்.
நோயாளிகளா காரணம்? நோயாளிகள் நிறைய பேர் வந்தாங்க, அதனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்குன்னு சொல்லி இல்ல. அந்த மருத்துவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து கொரோனா காலகட்டத்தில் வேலை பார்த்தாங்க. அந்த மருத்துவர்கள் கொரோனா காலத்துல செத்து போன ஒரு டாக்டருடைய மனைவிக்கு ஒரு அரசாங்க வேலை கேட்குறாங்க, இப்போ வரைக்கும் தர மாட்டாங்க. கலைஞர் ஐயா ஒரு ஜிஓ போட்டார், அதை இப்போ வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. பழைய ஓய்வூதியம் கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, அது கொண்டு வாங்கினப்ப அதுக்கு எதிராக கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு இந்த திமுக அரசாங்கம். இல்ல புதிய ஓய்வூதியம் தான் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ப வைத்து கழுத்து இருப்பதுன்னு இருக்குல்ல. பர்சனலா எனக்கு என்னன்னா, அந்த தூய்மை தேவதைகளை பார்க்கிற பொழுது ரொம்ப ரொம்ப மனச்சோர்வா இருக்கும். இதுக்கு மேல எப்படி போராட முடியும்?
கண்டிப்பா.
ரோட்ல இறங்கி போராடியாச்சு.
நம்ம மெரினா கடற்கரையில போராட்டம், அவங்கள வந்து எவ்வளவு கொடுமைப்படுத்தி கைது பண்றாங்க.
ஏன் தெரியுமா அரெஸ்ட் பண்ணாங்க? கலைஞர் நினைவகத்துக்கு பக்கத்துல போய் போராடிட்டாங்க.
ஏன் போராடக்கூடாதா?
இதுதான் நவீன தீண்டாமையா?
அவங்க தான் சமூக நீதி மாடல்ன்றாங்களே, சமத்துவ மாடல் அப்படின்றாங்களே.
அதான் சொல்லிட்டு இது அசமத்துவ மாடல், இது சமூக அநீதி மாடல். இது வந்து உண்மையிலே வரலாறு இவர்களை மன்னிக்கவே மன்னிக்காது. அது என்ன பெரிய, இப்போ டிவி கேக்கு எதிராக தம்பி நம்ம அண்ணன் பிலிக்ஸ் ஜெரால் கூட எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. எவ்வளவு செலவு பண்ணியிருந்தாங்க?
17 கோடியா?
கிட்டத்தட்ட 17.5 கோடி, 17.75 கோடி. இந்த தூய்மை தொழிலாளர்கள் கேட்கக்கூடிய அந்த ஒரு நிவாரணம் இருக்கு பாருங்க, அவங்களுடைய உரிமைகள் இருக்கு பாருங்க, அதுக்கு அதெல்லாம் ரஃபா கால்குலேட் பண்ணா கிட்டத்தட்ட அது ஒரு 20 கோடி வரும்.